நூறுரூவா முண்டு போட்டிருக்காங்க.
சாரியில் நிற்க பட்டு சாரியில் நிற்கிற
போட்டிருக்காங்க. டை கூட கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாமே 990 ரூபா மட்டும் வந்து போட்டிருக்காங்க.
லைப்ரரி போடுறோம், பப்ளிக் லைப்ரரி என்றெல்லாம் போட்டிருக்கு. ஜெஃப் கொஞ்சம் சற்று நேரத்தில் அது சொல்லி மாலை அணிவிக்கிறத தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. முக்கியமாக இருக்கு பாருங்க. யாழ் மண்ணே வணக்கம் உங்கள்
இதெல்லாமே 990.
Nolimit தமிழ்லேயே எழுதியிருக்கு. அதை தான்
மூணு ஸ்டார்ட்லேயே செருப்பு அடிக்கிறீங்க.
பாருங்க, இவ்வளோ மக்கள் கூடி இருக்கிறாங்கண்டு. மேலே கூடிய அலிஸ் பேண்டுகள் எல்லாமே இருக்குது. பாருங்க, வாசல்லையே நல்வரவு கொண்டு போட்டிருக்கதான் நீங்கள் அவதானிக்கக்கூடிய பண்ணக்கூடிய மாதிரி கேர்ள்ஸுக்கான லிப்டிக்
கலர்ஸில் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது, எல்லா டிசைன்லேயும் இருக்குது. டிஷர்ட்லாம் இது 790 ரூபா, 690 ரூபா மட்டும், 490 ரூபா மட்டும் உண்டு. பாருங்க எல்லாமே. வணக்கம் முறப்புள்ளி. நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கு பிரம்மாண்டமான முறையில் ஒரு யாழ் நகரில் ஒரு புத்தம் புதிய கிளை ஒன்று Nolimit உடுப்பு கடையால் திறக்கப்பட்டுள்ளது. அதோட இங்கே என்ன சொல்லியிருந்தோம்னா, Tamil பாரம்பரியத்தோட நாங்கள் வரவேற்க போகிறோம் யாழ். அவங்களோட நிறமான லைட் ப்ளூ கலர்லேயே எல்லாரும் ஆடைகள் அணிந்து நிற்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ உள்ளுக்கு எப்படியான ஆடை அணிகள், அதுவும் இந்து சமயம் எல்லா சமயத்தையும் உள்ளடக்கியதாக ஆடை அணிகள் தங்களோட காட்சி அறையில காட்சிப்படுத்தப்பட்டுள்ளாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ போய் பார்ப்போம். இப்படி எனக்கு ஒஃபர்களும் வாங்க இப்போ தைப்பொங்கல் வர போதான. ஸோ அதுக்காகவும் பல ஒஃபர்களை எல்லாம் வழங்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றும் நாளைக்கும் 20%, நீங்கள் எந்த உடுப்பு எடுத்தாலும் 20% ஆஃபர், கழிவு விலை கழிவுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுகளும் உண்மையா என்னென்ன எப்படி காட்சி அமைப்புகள் இருக்குன்னு போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
இங்கே வந்தோரை வரவேற்பதற்காக 3 பேர் welcome செய்வதற்காக ஒரு ஆள் Tamil கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் முகமாக சாரியில் நிற்க பட்டு சாரியில் நிற்கிறத தான் நீங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்குது. பாருங்கள், 3 பேர் நிற்கிறாங்க. ஏன்னா 3 சீஃப் கெஸ்ட்டு இப்போ வர போகிறாங்க. ஸோ அதற்காக எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்க முடிகின்றது. பாருங்கள்,
ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த Nolimit கடையானது இன்னும் சொற்ப நேரங்களிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே கோலாகலமாக திறந்து வைக்க இருக்கின்றது. மக்களுக்காக, அதுவும் உங்களுக்காக.
அழகா பிரம்மாண்டமா ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
பாருங்க, நீங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்கும் Tamil பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறதுக்காகவே அவங்க தொடக்க விழா அன்று பறை மேளம் எல்லாத்தையும் கூட்டி வச்சிருக்காங்க. தான் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது பறை மேளம் எல்லாம் முழங்க இன்று 10 மணி அளவில் இது ஸ்டார்ட் பண்ணி தொடங்கு. யாழ் மண்ணில் தனது 28வது கிளையை பதிக்கிறதுக்காக இன்னும் சற்று நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. பாருங்க, இவ்வளோ கூட்டம் வந்திருக்குண்டு. உண்மையாகவே நான் இதை பார்த்தோன்னா அசந்து போனேன். ஏனெண்டா எங்களோட யாழ் மண்ணில் எப்படி நான் ஒரு கடையிலுமே இது வரைக்கும் பார்த்ததில்லை. யாழ் சாவச்சு யாழ்ப்பாணம் எல்லா இடமும் போயிருக்கேன். இப்படி ஒரு கடையில் பார்த்தது இல்லைண்டா. எங்களோட மண்ணின் பிரபல்யமான இடங்களை தனது சுவரில் ஒரு அழகாக பதிச்சிருக்கிறாண்டு பாருங்க. அதில் பாருங்க, சர்ச் இருக்குது, எங்களோட தென்னை மரம், பனை மரம், எங்களோட மரங்கள், பிரபல்யமான மரங்கள். அடுத்தது அதில் லைப்ரரின்னு போடுறோம், பப்ளிக் லைப்ரரி என்றெல்லாம் போடுறோம், ஜெஃப்னாண்டெல்லாம் அப்படி. ஸோ இதில் பதிச்சிருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இதில் பார்க்க எங்களுக்கு ஒரு வியப்பூட்டும் வகையில் அமைந்திருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய. ஏன்னா இப்படி ஒரு இடங்களில் எங்களை சின்னங்களில் பொறிச்சு எங்களோட யாழ் தமிழற்ற பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் சின்னங்களை பொறிச்சு நான் இது வரைக்கும் இப்படி ஒரு கடை பார்த்தே இல்லை. அது பார்த்தோன்னே வியந்து போனேன். இதில் பார்க்க இவ்வளோ மக்கள் கூட்டம் வந்திருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இது இந்த ப்ளூ கலரில் இருக்குது, இதை தான் இப்போ ஓப்பன் பண்ணி செய்ய போகிறாங்க. ஆனால் அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் தான் இருக்குது. ஏன்டா அது ஃபுல்லாகவே என்னத்தால் செய்யப்பட்டிருக்குன்னா எங்களுக்கு சிறு கைத்தொழில் இருக்குது தானே, அது என்ன வேண்டால் பிடு பின்னி விற்கிறது. ஸோ அந்த கிடுகாலேயே சுற்றி வர பேக்ரவுண்ட் ஆக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சற்று நேரத்தில் அது சரியாக 10 மணிக்கு ஓப்பன் பண்ணி இப்போ மக்கள் பாவனைக்கு திறந்து விடுவாங்க. ஸோ சரியாக 10 மணி ஆகிட்டு இப்போ சீஃப் கெஸ்ட் எல்லோரும் வந்துட்டு பாருங்க. பெரிய இருந்து கொண்டிருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்குது. அவைக்கு வணக்கம் சொல்லி மாலை அணிவிக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இன்னும் சற்று நேரத்தில் திறந்து மக்கள் பாவனைக்காக Nolimit விடப்பட உள்ளது. அது எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தோம்னா அரியகுளம் சந்தியில், அரியகுளம் சந்தைக்கு பக்கத்தே அதில் நின்று பார்த்தா, அரியகுளம் சந்தையில் நின்று பார்த்தாலே தெரியும் நோ லிமிட்னா அவ்வளோ பெரிய கடையாக இது திகழ்கின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அழைத்து விடுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க மாலை அணிவித்து. இன்னும் சற்று நேரத்தில் அந்த லோகோ பதித்த ஒரு காட்டொன்று திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்த அதில் இருக்கிறத தான் திறந்து வைக்க இன்னும் சற்று நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லோரும் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க அதுக்காகத்தான். இவர் தான் நோ லிமிட்டின் ஓனர். இன்னும் இது யாழ் மாவட்டத்தில் முதலாவது கிளை. அத்தோட இது நோ லிமிட்டின் 28வது கிளையாக யாழ் மாவட்டத்தில் தான், வடக்கு மாகாணத்தில் முதலாவது இடமாக யாழ் மாவட்டத்தில் எங்கேண்டா ஆரியகுளஞ்சந்தியில் திறந்து வைக்கப்படுகிறது. பாருங்க, போய் திறந்து வைக்கப்படுறார்.
இன்று முதல் யாழ் மாவட்டத்தில் யாழ் நகரில் சிறந்து விளங்குவதற்காக எல்லா மக்களின் வரவேற்பை பெறுவதற்காக வெற்றிகரமாக யாழ் மாவட்டத்தில் 28வது கிளையாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கிற நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. பாருங்கள், எல்லாத்துக்கும் ரெடி ஆகி கொண்டிருக்காங்க திறந்து வைப்பதற்காக. மேலே இருந்தெல்லாம் மலர் தூவி இன்னும் சற்று நேரத்தில் அந்த திறந்து வைப்பு நிகழ்வு அங்குரார்ப்பணம் நடைபெற்று கொண்டிருக்க பாருங்க. எவ்வளவு அழகா அதே கலர்லேயே அவங்க கிடுக்கும் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்க. தங்களோட கலர்லேயே ப்ளூ கலர்லேயே லைட் ப்ளூ கலர்லேயே அடித்து பாருங்க. யாழ் மண்ணே வணக்கம் Nolimit என்றும் அதில் வாசமாக எழுதியிருக்கு, தமிழ்லேயே எழுதியிருக்கு. அதுதான் முக்கியமாக இருக்குது பாருங்க. யாழ் மண்ணே வணக்கம் உங்கள் Nolimit என்று தமிழ்லேயே எழுதியிருக்கு. அதை தான் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. யாழ் மண்ணுன்றே சொல்கிறாங்க பாருங்க. வேறு யாருண்டா ஜெஃப்னாண்டுவாங்க. இப்போ எல்லாருமே இப்போ ஜெஃப்னாண்டா மோசம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இதில் என்ன போட்டுருவாங்க, யாழ் மண்ணுன்ட்டு எங்களோட மரபுப்படி சொல்கிறத தான் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. பாருங்க, இதில் பாருங்க அவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறத தான் அவதானிக்கக்கூடிய ஆர்வமாக கடைக்கு என்னென்ன உடுப்புகள் இருக்குது, என்னென்ன டிசைனில் வந்திருக்குன்னு பார்ப்பதற்காக இவ்வளோ மக்கள் திரண்டிருப்பு தான் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போகிறாங்க. என்ன ஒரு எனக்கு ஆச்சரியத்துக்கு ஏற்படுத்தினா பாருங்க, இதில் என்ன போட்டிருக்காங்க, நல்வரவு வந்து தமிழில் போட்டிருக்காங்க. அரிசியால் ஒரு கோலமாகி போட்டிருக்காங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்க போவோம். இதுதான் என்ட்ரன்ஸ் முன்னுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. சாரிகளோட எல்லாம் வந்திருக்காங்க வரவேற்கிறதுக்காக. இப்படியே போவோம் பாருங்க. எவ்வளோ மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்திருக்கதான் நீங்கள் அவதானிக்கக்கூடிய இருப்பாங்க. இதுலேயே முன்னுக்கு பொம்மைகள் வச்சு அதுக்கு ஆடையெல்லாம் அணிவிச்சிருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்குது. ஒளி விளக்குகளால் மின்றதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ இதில் ஒரு பெரிய எல்இடி லைட் வச்சுருக்காங்க. ஏன்னா கவுண்டரில் Nolimit என்று விழுந்து கொண்டிருக்கும். இதில் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அவதானிக்கக்கூடிய இருந்துச்சு. முதலாவது சின்ன வந்த உடனே அட்ராக்டிவாக இருக்கணும். சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து அதை கவர தன்மையாக இருக்கணுக்காண்டியே இப்படி வச்சுருக்காங்க. பாருங்க, இதில் கவுண்டர் இருக்குது. இதில் போட்டிருப்பாங்க கவுண்டர் அப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு 20-25 கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இதுலேயும் அந்த டிசைன் போட்டிருக்காங்க. லைட்டெல்லாம் இரவில் வந்து இன்னும் வடிவாக இருக்கும். பாருங்க, எங்களோட பாரம்பரியத்தை விளக்குற வகையெல்லாம் எல்லாமே இங்கே ஃபுல்லாக அந்த கடை ஃபுல்லாகவே அலங்கரிச்சிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் பாருங்க. அதில் போட்டிருக்காங்க தென்னை மரங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே ஒன்று ஒன்றா போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்ட்டு. அப்படியே இஞ்சால பார்ப்போம் பாருங்க. இப்போ மக்கள் வந்து கொண்டிருக்காங்க, ஒரு இடமா போய் கொண்டிருக்க தனியாக அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அவங்களோட ஸ்டாஃப் எல்லாம் எல்லா இடமும் நிற்கிறது தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
இதில் எல்லாம் பொட்டில்கள், சின்ன சின்ன பேக்குகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இதில் கிஃப்ட் பாக்ஸ், கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி கேர்ள்ஸுக்கான லிப்டிக் ஐட்டங்கள், கியூடெக்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இப்படி டிசைனில் அடுக்கி வச்சுருக்கிறத நீ பார்க்குறீங்க பாருங்கள்.
எல்லா ப்ரைஸ்லேயும் கேர்ள்ஸுக்கு மூணு ஸ்டார்ட்லேயே செருப்பு அடிக்கிறாங்க.
என்னென்ன இருக்குன்னு காட்டுறாங்க. சின்ன பிள்ளைகளுக்கான அந்த கேம்ஸ் விளையாடக்கூடிய மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு பேக்குகள், குட்டி குட்டி பேக்குகள் எல்லாமே இருக்குது. 1990 ஆண்டு போட்டிருக்காங்க. அப்படி டிசைன் டிசைன் பேக்குகள் எல்லாம் முன்னுக்கே வந்தோடனே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்தியாவில் பேனியல் பென்சில், டிசைன் டிசைன் பேனியல் பென்சில்கள் சின்ன பிள்ளைகளை கவரக்கூடிய வகையில் இதில் வச்சிருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. பென்னுகள், அடுத்தது பாக்ஸுகள், அடுத்து இந்தியாவில் பார்த்தோம்னா டிஃபன் பாக்ஸுகள் எல்லாமே நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இந்தியாவில் பார்த்தோம்னா அப்படியே ரிங் போட்டுகள் டிசைன் டிசைனில் எல்லா டிசைனில் பிளாஸ்டிக்கில் வேணுமா, இரும்பில் வேணுமா, எல்லாத்துலேயும் இருக்கும். இந்தியாவில் டிசைன் டிசைனு
கூட இருக்கு. ஹஸ்பண்டே கொடுக்க போகிறாங்க, ஹஸ்பண்டுக்கு, ஒய்ஃபு கொடுக்க போகிறாங்க, வேலன்ஸ் டேக்கு, அப்படி எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருந்தோம். எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய மாதிரி இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி இருக்கு கார்டு கூட. இந்த கார்டுகள் கொடுக்குறதெல்லாம் அருகி வருது. ஆனால் இதுல இருக்கு பாருங்க, கிஃப்ட் பாக்ஸுகள் எல்லாமே இருக்கு. எங்க வந்துருக்காங்கன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துருக்கேன் பாருங்க. ஸ்டார்ட்லேயே ஸ்டைலிஷ் Dress இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்டைலிஷ் ட்ரெஸ்ஸும் இருக்கு. ஜீன்ஸுகள், கப்புகள், ஸ்கர்ட்டுகள் எல்லாமே இருக்கு. கப்புகள் கூட இருக்கு. ஜீன்ஸுகள் எல்லாமே இருக்கு. ஷூஸுகள் என்ன ப்ரைஸ் எல்லாமே இந்த எல்லாமே 2900 போட்டிருக்காங்க. இது 990. இதெல்லாமே 990. இதெல்லாமே 990. இதுல எல்லாம் 20 ஆஃபர் தான் போய் கொண்டிருக்கு. எல்லா சைஸ்லேயும் இருக்குது. அப்போ நீங்கள் அவதானிக்கக்கூடியதா இருக்கு. போட்டே பார்க்கறது இல்லை. என்ன அப்படியே ஒரு பொம்மைக்கே போட்டு வச்சுருக்காங்க. அப்படி தான் இருக்கு மட்டும் 1490 ரூபா மட்டும்தான் பாருங்க. அப்படியே கலர்ஸில் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது, எல்லா டிசைன்லேயும் இருக்குது பாருங்க.
இந்த ஜீன்ஸ் தான் இப்போ Trending ஆக போய் கொண்டிருக்கு. ரெண்டு பொக்கெட் வச்ச ஜீன்ஸ் எவ்வளோ வந்து பார்த்தோம்னா 3990 போட்டிருக்கு. இதுலேயும் இருக்கு கேர்ள்ஸுக்கான இப்போ யூனிசெக்ஸ் எல்லாம் மோஸ்ட்டாக வருது. அதில் போட்டிருப்பாங்க, அப்படியே போட்டு விட்டுருக்கு. இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் போட்டாலும் இப்படி தான் இருப்பீங்க. 3990. எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது, எல்லா டிசைன்லேயும் இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது. போட்டிருக்காங்க. பெஸ்ட் ப்ரைஸ் கேஷுவல் பேண்ட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. 990 பேண்ட்ஸ் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. 990 ரூபா மட்டும்தான் இது. எல்லாரும் வந்து வாங்குறத தான் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக. கேப்பு எல்லாம் விற்கிறாங்க. இதுதான் கேர்ள்ஸுன்ற ஃபிட்டிங் ரூம்னு போட்டிருக்கு. இப்போ 1 2 3 4 5 6 கிட்டே இருக்குது. ஸோ நான் போய் கேர்ள்ஸுண்டே பார்க்கலன்னா பாய்ஸுண்டே காட்டணும் இப்படி இருக்குண்டு உள்ளுக்கு. இதெல்லாம் இப்போ வந்த நியூ மாடல்ஸ்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குங்க. இந்தியாவில் ஃபுல்லாகவே சல்வார் ஐட்டங்களை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும் பாருங்க. 5000 4000 அப்படின்ட்டு எல்லா ப்ரைஸ்லேயும் போட்டுருக்கு. 4090 எல்லாமே போட்டிருக்கு. இதில் எஞ்சாலையும் அதே தான் இதில் போட்டிருக்காங்க சாம்பிளுக்கு. சல்வார் எல்லா மெட்டீரியலும் பிரித்து பிரித்து அடித்து வச்சுக்கோங்க. அதை தான் சொல்லலாம், ஈஸியாக நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஓகே. என்ன இங்கே பிரித்து பிரித்து அடிச்சுங்க, ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி அடிச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய. ஸோ அதுவும் ஓகேவாக இருக்கும். இப்போ அடுத்து எங்கே போய் கொண்டிருக்கோங்க, சிறுவர்களுக்கான செக்ஷன் நினைக்கிறேன். ஓ அப்படி தான் இருக்கு. அதான் தொடக்கத்துலேயே அப்படி தான் போட்டிருக்கு. உடுப்புகள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாட்டி ஃப்ராக்குகள் எல்லாமே போட்டிருக்காங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வந்தால் இங்கே எடுத்துகிட்டு போகலாம். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே 990 ரூபா மட்டும் வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் போட்டிருக்காங்க எல்லாரும். எல்லாம் 1200 ரூபான்னு போனோம். லெக் ஜீன்ஸ் எல்லாம் 1200 எல்லா கலர்லேயும் இருக்குது. பொட்டில் எல்லாமே வச்சுருக்காங்க.
Good morning. இதில் போலோ டிஷர்ட் எல்லாம் என்ன விலை போட்டிருக்காங்கன்னு பாருங்க. 990 கிராஃபிக் டிஷர்ட் எல்லாம் இது 790 ரூபா, 1950 ரூபா எல்லாமே போட்டிருக்காங்க. பாருங்க, இது சின்ன பிள்ளைகளுக்காக 690 ரூபா மட்டும் கொண்டு போட்டிருக்காங்க. பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் 690 ரூபா மட்டும் டிஷர்ட்டுகள் போட்டிருக்காங்க. பாருங்க, என்னென்ன கலரில் இருக்குன்ட்டு வந்தால் அள்ளிட்டு போகலாம். நான் 690 ரூபா பார்த்து ஆச்சரியப்பட்டேன். இது போட்டிருக்காங்க 490 ரூபா மட்டும் உண்டு. பாருங்க, எல்லாமே 490 ரூபாண்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ போட்டிருக்காங்க? 790 ரூபா. சிறுவர கவர்களுக்காக டிரான்ஸ்ஃபார்மர் இப்படி எல்லாமே அயன்மேன் எல்லாமே வச்சுருக்காங்க. உருவ சிலைகள், பொம்மைகள், சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான்லாம் இங்கே வந்தால் வாங்கலாம். பெட் பால் எல்லாமே இருக்குது, வாங்கலாம். பொம்மை கொடியெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் 1000, 1100, 3000, 2000 தான் இருக்குது. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா படியாண்ட செட்டுக்கு தான் வந்திருக்கோம். படியாண்ட மென்னுண்ட ஃபுல்லாக டிஷர்ட்டு, ஷர்ட்டு, ஜீன்ஸ் எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் வந்தால் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதான் வந்திருக்கேன். இப்போ என்னென்ன விலையில் போகுதுன்னு பார்ப்போம். அதுலேயே இப்படி பொம்மையில் வச்சு டெமோ காட்டுறாங்க. இப்படி தான் இப்படி தான் எங்களோட உடுப்புகள் இருக்கும்னு பாருங்கள். அதே ஒரு வரவேற்கிற பார்க்க ஒரு ஸ்டைலாக அப்படியெல்லாம் நாங்கள் வருவோமான்ட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த டிஷர்ட்டெல்லாம் 1690 போட்டிருக்காங்க. அங்கால போகணும்னா 990 ரூபா எல்லாமே இருக்குது. போய் பார்ப்போம். அதில் கேப்புகள், ரிங் போட்டு கல் கை என்ன ஒரே எல்லாமே ஷோர்ட்ஸு. இந்த சைடில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஃபுல்லாகவே அந்த ஸ்போர்ட்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய டிஷர்ட்டு, ஷோர்ட்ஸு எல்லாமே, கேப்புகள் எல்லாமே இந்த சைஸில் போட்டிருக்காங்க பாருங்க. ஷூஸ் எல்லாமே இருக்குது. இந்த செருப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த பார்த்தோம்னா அவங்களோட பிராண்டட்லேயே என்ன இருக்குன்னா சரம் இருக்குது. லுங்கின்னு சொல்லுவாங்க, சரம்னு சொல்லுவாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் அதே மாதிரி தான் சொன்னோம், Tamil பாரம்பரியத்துக்காக வேட்டியல் எல்லாமே நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம் இங்கே. அதே மாதிரி அதை நிமிர்த்தி செய்கிற மாதிரி இங்கே வேட்டியல் இருக்குது. 990 ரூபா முண்டு போட்டிருக்காங்க. எல்லா டிசைன்லையும் எல்லா கலர்லேயும் வேட்டியெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அவங்க சொன்னாங்க Tamil பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்துக்காகவும் சில ஆடைகள் கொண்டு வந்துருக்காங்க. அதே மாதிரி வேட்டியல் இருக்குது. மேலே பார்த்தோன்னா கீழே பார்த்தோன்னா கேர்ள்ஸுக்கு சாரி எல்லாமே இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே வேட்டியும் இதில் போட்டிருக்காங்க. என்ன விலைன்னு பார்த்தோன்னா 990 ரூபா மட்டும் மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ தமிழருக்கும் இங்கே முக்கியத்துவம் கொடுக்குறத நான் பாராட்டுறேன். இங்கே ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல ஆஃபீஸுக்கு போடக்கூடிய மாதிரி ஜீன்ஸுகள், அதே மாதிரி நார்மல் ஷர்ட்டுகள் அப்படி எல்லாமே 2490 தான். இங்கே அப்படியே அடுக்கி விட்டுருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. சைஸ்லேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. டை கூட கட்டி வச்சுருக்காங்க. என்னென்ன ஷர்ட்டுக்கு என்னென்ன கலர் வடிவாக இருக்குமென்று கூட மேட்ச் பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துலேயே டை இப்போ எங்கேயும் போகிறோண்டா நாங்கள் ஒரு செலெக்ஷனாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னொன்று என்ன உதாரணம், இப்போ வந்தாக்கள் ஒரு வயசு கூடினாக்கள் எல்லாமே இருக்கக்கூடிய மாதிரி சைட்லேயே இப்படி சேர்ஸ் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு வரவேற்கிற முகமாக இருக்குது. ஏன்னா இப்போ பேரண்ட்ஸை கூட்டி கொண்டு வர பேரண்ட்ஸுக்கு எல்லாம் இருந்தால் சில வேலை இருக்கக்கூடிய மாதிரி அதுக்கு செட்டப் செய்கிறது ஒரு நல்லம் தானே. ஸோ அதுவும் எனக்கு பிடிச்சிருந்தது. இதில் போலீஸ் அண்டு உடுப்பு எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்குது. சப்பாத்து எல்லாம் பார்த்து கொண்டு போலீஸுக்கு போகிறதுக்கான ஷூஸே இருக்குது. இங்கே
வந்து இங்கே உடுப்பை வாங்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒரு பேக்லாம் தராங்க. பார்க்கவே ஒரு வித்தியாசமான, இப்போ யாழ்ப்பாணத்தை வந்த உடுப்பு கடையிலே வித்தியாசமாக இருந்தது. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. தமிழாக்களுக்கு பாரம்பரியத்துக்காக நீங்கள் சாரிகள் வேட்டிகள் எல்லாமே இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி ஒரு செட்டாக வந்துடுண்டா நல்ல உடுப்புகள் இருக்குது. என்ன நல்ல ஸ்டைலிஷான மாடர்ன் உடுப்புகள் எல்லாம் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் பார்த்த ஒரு 7 யோசிச்சு கொண்டு அப்படி இப்படி இருக்குமாண்டு இந்த 7ஐயும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்களும் இங்கே வந்து வாங்க. நன்றி, வணக்கம்.